மக்களே, நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னா மதீனால வந்து மிகப்பெரிய ஒரு டேட்ஸ் ஃபேக்டரியில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஹோல்சேலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகணும், அல்லது நீங்கள் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா, அல்லது இங்கே விசிட் பண்ணிட்டு நீங்கள் வந்து பல்கான ஒரு டேட்ஸ் வாங்கிட்டு போகிறதுக்கு உங்களுக்கான ஒரு பெஸ்ட்டான பிளேஸ்னே வந்து இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ வீடியோ நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ வீடியோ கடைசியில் வந்து இந்த லொகேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அவங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மதீனால விளைச்சல் உள்ள டேட்ஸ் தான் வந்து பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து ஃபேக்ட்ரியில் வந்து அங்கே ரெடி பண்ணிட்டு ஸோ இங்கே உள்ள ஒரு இடத்துல வந்து என்ன செய்றாங்கன்னா அங்கே வந்து சேல் பண்ணுறாங்க. இவங்களுடைய ஓன் ப்ராடக்ட்னே சொல்லலாம். இங்க உள்ள அஜ்வா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கிலோ வந்து வெறும் இருபத்தஞ்சு ரியாலுக்கு வந்து இவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஆஃப் கேஜி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு ரியால் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு டேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு ரியாலுக்கு வந்து சஃபாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டேட்ஸ் என்ன செய்றாங்கன்னா கிலோ பதினஞ்சு ரியாலுக்கு வந்து இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இல்லை அஜ்வால உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியில் வேணும் அப்படின்னா ஸோ இங்கே வந்து ராயல் அஜ்வா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அஜ்வாவோட டேட்ஸ் பார்த்தீங்கன்னா கிலோ எண்பது ரியாலுக்கு வந்து இவங்க என்ன செய்றாங்கன்னா சேல் பண்றாங்க. ஸோ நீங்கள் வந்து மதினால அல்லது உங்களுக்கு வந்து டேட்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு குவாலிட்டியான டேட்ஸ்னே வந்து இந்த ஃபேக்டரி நம்ம வந்து சூஸ் பண்ணலாம். இவங்கள்ட்ட வந்து அஜ்வாவை தாண்டி நார்மல் டேட்ஸ் முதற்கொண்டு வந்து வேற லெவலில் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு கூடிய இந்த பாக்கெட் பார்த்தீங்கன்னா நாலு பாக்கெட் வந்து இவங்க வந்து வெறும் பத்து ரியாலுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து Umra விசிட் பண்ணி முடிச்சுட்டு உங்க ரிலேஷன் எல்லாத்துக்குமே உங்க வீட்டுக்கு நீங்கள் வந்து வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான உண்டான ஒரு ஃபேக்டரினே வந்து இதை வந்து நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நார்மலான டேட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நார்மல் டேட்ஸுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரியாலு. ஸோ இந்த அஞ்சு ரியாலுக்கே பார்த்தீங்கன்னா பல வகையான வெரைட்டியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிலோ அஞ்சு ரியாலுக்கு என்ன செய்யறாங்கன்னா இங்கே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த டயத்தில் வந்து இவங்கள்ட்ட வந்து ஒரு ஆஃபர் போய்கிட்டு இருக்கனால இந்த மாதிரி ஒரு டேட்ஸோட ரேட் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குது. ஸோ நார்மலாக நீங்கள் வந்து இங்கே வந்து Ajwa dates வாங்குறீங்க அப்படின்னா கிலோ ஐம்பது ரியாலுக்கு கீழே நீங்கள் வந்து இங்கே வாங்கவே முடியாது. ஸோ மேக்ஸிமம் நாற்பது ரியால் நம்ம வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வேற லெவலில் வந்து ஒரு ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. ஸோ நம்மளும் தேவைக்கான ஒரு டேட்ஸை வாங்கிட்டு நம்மளும் ஊருக்கு போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு பல்கான பர்ச்சேஸ் பண்ணிட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். ஸோ இந்த லொகேஷன் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா ஹந்தக் மாஸ்க்னு சொல்லக்கூடிய செவன் மஸ்ஜிதுக்கு பக்கத்தில் வந்து இந்த லொகேஷன் இருக்குது. ஸோ இந்த லொகேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், மறக்காம நீங்கள் செக் பண்ணிக்கங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் சொல்லிட்டு வந்து அவங்கள்ட்டவே சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்குள்ள ஓனர்கிட்டே நம்ம வந்து ஆல்ரெடி பேசிட்டோம். ஸோ நீங்கள் வந்து நம்ம சேனலை சொல்லிட்டு கூட நீங்கள் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம், அதாவது பல்காக வாங்குறீங்க அப்படின்னா. நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. சலாம் மக்களே.